வணக்கம் அன்பான ஜோதிட ரசிகர்களே, 2026ஆம் ஆண்டு பலருக்கு நம்பிக்கையும் புது ஆரம்பமும் கொண்டு வரும். ஆனால் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு மட்டும் அது கடின சவால்கள் மற்றும் எச்சரிக்கைகளின் ஆண்டாக இருக்கும் என ஜோதிட நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். இதற்கு காரணம், கேது கிரகம் 2026 முழுவதும் சிம்ம ராசியில் தங்கியிருக்கும். அதன் நிழலான செல்வாக்கு 5 ராசிகளின் மீது நேரடியாக வீசும் என்கிறார்கள். இன்று நாம் அந்த 5 எச்சரிக்கை ராசிகள் யாவை, அது உங்கள் வாழ்வை எப்படி பாதிக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் இந்த கேது கிரகம் என்ன செல்வாக்கு வீசும் என்பதை புரிந்து கொள்வோம். கேது ஒரு நிழல் கிரகம். இது திடீர் முடிவுகள், இழப்புகள் மற்றும் ஆன்மீக தேடல்கள் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இது ஒரு அசுப கிரகமாக கருதப்படுகிறது. இந்த கேது மே 2025 முதல் டிசம்பர் 2026 வரை முழு 1.5 வருடங்கள் சிம்ம ராசியில் இருப்பார். இதன் நேரடி பார்வை சில ராசிகளின் வாழ்க்கையில் தீவிர சிரமங்களை ஏற்படுத்தும் என ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். முதலாவது எச்சரிக்கை ராசி மேஷம். கேது உங்கள் 5வது வீடான கல்வி, பிள்ளை, சிந்தனை ஆகியவற்றை பார்வையிடுகிறார். இதன் விளைவுகள்: கல்வியில் பின்னடைவு, மாணவர்கள் தேர்வுகளில் எதிர்பாராத தோல்வி, குழப்பம், குடும்ப மனஸ்தாபம், தொடர்ச்சியான சண்டைகள், மன அமைதி இழப்பு, நிதி செலவு, தேவையற்ற செலவுகள் அதிகரிப்பு, சேமிப்பு பாதிப்பு, ஆரோக்கியம், சிறு சிறு நோய்கள், மருத்துவ செலவுகள். மேசராசிக்காரர்களே, கல்வி மற்றும் குடும்ப ரீதியாக பொறுமையாக இருங்கள். இரண்டாவது எச்சரிக்கை ராசி ரிஷபம். கேது உங்கள் 4வது வீடான வீடு, சொத்து, தாய், ஆறுதல் ஆகியவற்றை பார்வையிடுகிறார். இதன் விளைவுகள்: சொத்து சார் பிரச்சினைகள், பூர்வீக சொத்து விவகாரங்கள், அண்டை வீட்டாருடன் பூமி தகராறுகள், நிதி இழப்பு, வருமானத்தில் திடீர் தேய்வு, செலவுகள் அதிகரிப்பு, குடும்ப மனஸ்தாபம், சகோதரர்களுக்கிடையே பிரச்சனைகள், காதல் உறவு, தற்போதைய காதல் உறவில் விரிசல் வாய்ப்பு. ரிஷபராசிக்காரர்களே, சொத்து விவகாரங்களில் கவனமாகவும் பேச்சுவார்த்தை மூலமும் முன்னேறுங்கள். மூன்றாவது எச்சரிக்கை ராசி கன்னி. கேது உங்கள் 12வது வீடான இழப்பு, செலவு, வெளிநாடு, தனிமை ஆகியவற்றை பார்வையிடுகிறார். இதன் விளைவுகள்: தேவையற்ற செலவுகள், மருத்துவ செலவுகள், வெளிநாட்டு பயண செலவுகள் அதிகரிப்பு, தனிமை, குடும்பத்திலிருந்து மனஸ்தாபம், தனிமையாக உணர்தல், பணியிட பிரச்சினைகள், அலுவலகத்தில் சக ஊழியர்களிடமிருந்து ஒத்துழைப்பு இல்லாதது, மன அழுத்தம், இரவு நேர தூக்கமின்மை, மன அழுத்தம். கன்னிராசிக்காரர்களே, நிதி சம்பந்தமான எந்த முடிவுகளையும் சிந்தித்து எடுக்கவும். நான்காவது எச்சரிக்கை ராசி தனுசு.
கேது உங்கள் 9வது வீடான அதிர்ஷ்டம், புண்ணியம், வெளிநாடு ஆகியவற்றை பார்வையிடுகிறார். இதன் விளைவுகள் தொழில் மற்றும் முதலீடு, வர்த்தகத்தில் பெரும் இழப்பு, முதலீடுகள் தோல்வி, நிதி நெருக்கடி, செலவுகள் வரவுகளை மீறும், விபத்து ஆபத்து, மோட்டார் சைக்கிள் மற்றும் வாகன பயணங்களில் கவனம் தேவை. குடும்ப ஆரோக்கியம், பெற்றோர் அல்லது குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம். தனுசு ராசிக்காரர்களே, புதிய முதலீடுகள் மற்றும் வியாபார விரிவாக்கங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். ஐந்தாவது மற்றும் கடைசி எச்சரிக்கை ராசி கும்பம். கேது உங்கள் 7வது வீடான திருமணம், பங்காளிகள், வணிக ஒப்பந்தங்கள் ஆகியவற்றை பார்வையிடுகிறார். இதன் விளைவுகள் திருமண தாமதம், திட்டமிட்ட திருமணம் தள்ளி போகும், குடும்ப பிரச்சனைகள், குடும்ப உறுப்பினர்களுடன் மனஸ்தாபம், நிதி பிரச்சனைகள், கடன் சுமை அதிகரிப்பு, தொழில் தலையீடு, குடும்ப தொழிலில் உறவினர்களின் தேவையற்ற தலையீடு. கும்பராசிக்காரர்களே, திருமணம் மற்றும் குடும்ப விவகாரங்களில் பொறுமையாக இருங்கள். நண்பர்களே, இந்த பகுப்பாய்வின் நோக்கம் பயம் உண்டாக்குவது அல்ல. இது ஒரு முன்னெச்சரிக்கை. தெரிந்து கொண்டால் சவால்களை சமாளிக்க முடியும். பொதுவாக கேது கிரகத்தின் கோபத்தை தணிக்க கணபதி மற்றும் துர்க்கை தேவியை வழிபடுவது நல்லது. தினமும் கேது கைலாய மந்திரத்தை ஜபிக்கலாம். இது பொதுவான ஜோதிட பகுப்பாய்வு. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு நிபுணரிடம் காட்டி சரியான வழிகாட்டுதலை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட்ல உங்க ராசியை சொல்லுங்க. இந்த 5ல உங்க ராசி இருந்தா உங்கள் கருத்து என்ன? இதே போன்ற ஜோதிட ராசி பலன் வீடியோக்களுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பயப்படாதீர்கள், எச்சரிக்கையாக இருங்கள். வாழ்க்கையின் எல்லா சவால்களையும் வெல்லுங்கள். நன்றி, வணக்கம்.